பஜார்ல வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனா கழுத போக்காளா? இன்னைக்கு கதையை கேளுங்க. உங்க பையன் ஒரு பொண்ணு பிள்ளைய கூட்டிட்டு பைக்கில் ஓயாமல் ஓடக்கூடிய பஜாருக்கெல்லாம் சுத்துறாரு. அது எங்கள் சொந்தக்கார பிள்ளை. உங்கள் பையன்கிட்ட சொல்லி விலகி வைங்க, இருந்தெல்லாம் கையை காலை முறிக்க வந்து ரெண்டு எடுபட்ட போக்காரன் வந்து வீட்டில் எங்கள் ஐயா இருக்க வீட்டில் வந்து சொல்லிட்டு போயிட்டான். எங்கள் ஐயா இப்போ சொல்லிட்டு போறாரு. இல்லை யாரில் உங்களுக்கு சும்மா இருக்க முடியல, பைக்கை கூட்டு சுற்றுறாரு, காரில் கூட்டு சுற்றி சொல்றியா, உனக்கு கிறுக்கு உண்டு மேலே நீ பாத்தீங்கள ஏற்பட்ட பக்கம். ஏன்னா ஏன் இப்படி வாரியோ? இல்லை உங்களுக்கு கிறுக்கு பிடிக்க மேலே. ஏன் எவனா எவன் வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துக்க வழங்கா போக்காம கிறுக்கு பக்கம் சும்மா இருக்க முடியல. எங்கள் அம்மாவுக்கு கண்ணு தெரியாதுல, கொஞ்சம் வயசாட்டு கண்ணு தெரியாது. எங்கள் அம்மா யாரோ யாரோ தெரியாட்டி அவ சொல்லிட்டாக்கா சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. அவளை கூட்டு போறாரு, இவளை கூட்டு போறாரு, யாரெல்லாம் கூட்டு போறாங்க? வழங்கா போக்காம பார்த்து குடிச்சு போக வழங்கா போக்காம சும்மா கலக்க முடியல. அன்னைக்கு வந்து ஜாதா பேருக்கு கட்டு பேருக்காம பார்த்துருக்க. அதே போகலாம் வந்து போனால் யாரும் தெரியல. ஏற்பட்ட போகலாம் மாதிரி கெஞ்சி வந்துக்கிற அறுத்து கிழிச்சு கூட முடிக்கோ பாரு, எரி வாங்கும் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணி புட்டா போகலாமா? உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. ஏற்பட்ட போகலாமா? யாரெல்லாம் திட்டீங்க ரெண்டு பேரும்? எங்கள் அம்மாக்கு எப்ப சரியா கண்ணு தெரியலங்க. எனி வந்தாலும் வாங்க சொல்லிட்டேன். எனி வந்தாலும் சத்தம் போட்டு ஊரை கூட்டிட்டு ஏற்பட்ட போகலாம். சும்மா கலக்க முடியல. எனி வாங்க பாப்பல, அவங்க அம்மா சத்தம் போட்டு ஊரை கூட்டிடுவான் பார்த்துக்கோ. கெட்டில் இருப்பிய ஏற்பட்ட போட எவனா எவனா வந்து ஏதாவது சொல்லுங்கோ. உங்க ஒரு புளிய மரம் இருக்கால கட்டி கண்டிப்பாக கட்டிச்சிடுவோம். வழங்க போக்கலாம். சும்மா கலக்க முடியல. கிறுக்கு போக்கலாம். இந்த பதிவு யாருக்குன்னா கஞ்சாமுத்து. கஞ்சாமுத்துன்னு ஒருத்தன் அந்த ஏற்பட்ட போக்காரன் போனு போட்டிருக்காயா போனு. ஆனால் எரும பாட்டு போக்காரா போனை இப்படி போடுறியா? உன் வாயில மண்ணலை போடுறதுக்கு சும்மா கிடக்க மாட்டேல. நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணுறான், 10 மணிக்கு ஃபோன் பண்ணுறான். கிறுக்க போக்கலாம் உனக்கு சும்மா இருக்க முடியல. கழுத போக்கலாம், எரும மாட்டு போக்கலாம், உனக்கு கிறுக்கு பிடிக்குமல? காலதா போக்கலாம் வாயில மண்ணில் போடுற மத்த கஞ்சா முத்து கழுத விட்ட முத்துன்ட்டு உங்களுக்கு ஒருத்தர் ஆஞ்சு கிடக்க மாட்டேங்கிறே. உங்களுக்கு கிறுக்கு பிடிக்குமல? கழுத போக்கால மரம் அடுத்து கிழிச்சு விட மத்துக்க வழங்க போக்கால மரம்.
ஆமா மச்சான். ச்சே, யாரும் அந்த மண்டவீங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவருக்கு சோக்கர் பேப்பர் கொடுத்து வந்திருக்காங்க புதுசா. ஏன்னா எதுனா சோக்கரு இல்லை சோக்கர் கீக்கருன்ட்டு கிடைக்கல இருக்கல. இல்லை சோக்கர் பேப்பர்னு ஒரு ஐடியால. ஏன்னா எருமை போட்டா எரும மாட்டை போக்கலாம்.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி மேய்க்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
நான் இப்போ ஒரு வீடியோ போட்டதை உடனே கவுண்டர் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்கானே சோக்கர் கீக்கர்னுட்டு. இல்லை சும்மா கிடங்கலை. ஏன்னா ஒருத்தன் அடைஞ்சு கிடங்கலை அண்டா வாங்கிடலாம். முட்டா போக்கலாம் மரம் முட்டா போக்கலாம் மரம் சோக்கரு கீக்கர் சோக்கரு. இந்த பதிவாக இருக்குன்னா சேட்டமுத்து 999. எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தன் தலையை வச்சு ஒருத்தன் வீடியோ போட்டுருக்கான் பாருங்க. சேட்டமுத்து 999 முட்டா போக்கலாம். என்னையே நான் பார்த்து ரசிக்கேன்னு நான் பொம்பளை கட்டப்பு போட்டு வீடியோ போட்டாதே அதையும் என்னையும் சேர்த்து யூடியூப் வீடு போட்டு விட்டுருக்கானே.
கிறுக்கு போக்காலம் சும்மா இருக்க முடியல. ஏழுபட்ட எருமை மாட்டு போக்காலமா எல்லாம் ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்களா? எல்லாம் ஒரு இடத்துல கிடங்க. எல்லாம் இருக்க முடியலை உங்களுக்கு. ஏன்னா இது சும்மா இருக்க முடியல, கிணத்துல குதிங்கல.
ஹாய் நண்பர்களே, இதுதான் மாம்சு. மாம்சு ஹாய் சொல்லுங்க. ஹாய். ரெண்டு பேரும் தொழில் கிளம்பிட்டோம். இன்னைக்கு உழைப்பாளர்கள் தினம், அதனால உழைக்கணும்ல. ஆமா, என் மாம்சு கூட தொழிலுக்கு போயிட்டோம். என்ன தொழிலா உங்களுக்கு சொல்லவா செய்யணும்? என்ன தொழில் பண்றேன்னு உங்களுக்கு தான் தெரியும்ல.
பையா இருக்கா விமலா கிமலா சும்மா கலக்க முடியல. ஏற்பட்டா போகலாம். உங்க கூட ஒருத்தங்க கிடப்பாங்களா? உங்களை ஒரு கூட்டமாக கிளப்பி ஆளக்காங்களே, அந்த ஒளிஞ்சல. எங்கள் மாமா வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை அவளை படத்தில் பாடு இந்த போக்காலமாக இருக்கு. இல்லை ஏழை இப்படி வாரியோ ஒருத்தர் அரைஞ்சு கிடங்களே. இல்லை கிறுக்கு போக்காலமாரா அடுத்த விட கொண்டு எடிட் பண்ணி போடுறீங்களே, அவங்க நம்மளை சும்மா விடுவாங்களா? ஏற்பட்ட போக்காலம். ஏ அப்பா சூடு மண்டே சூடு பண்ணுறேன். இனிமே நான் அவருக்கு வீடியோ போட முடியுமா? முட்டா போக்காலமாரா கிறுக்கு போக்காலமாரா ஏற்பட்டவங்களா சும்மா கலக்க மாட்டல. வேற மறுபு மறுபு மறுபு. இந்த பையன் இருக்குன்னா ஏடிகே 999. இந்த மலையை துண்டு போட்டு ஒரு வீடியோ போட்டு ஒரு எருமை மாடு போடுவோம் பாருங்க. இந்த போக்காளன் ஒரு மாசமா ஒளிஞ்சான். இவன் வந்தானே மாதிரி கமெண்ட் அடிச்சிருக்காங்க. வாங்க போக்காளன் இதில் எடுப்பட்ட போக்கா சும்மா கலக்க முடியல. ஏடிகே பிடிகே சாட்டிகே கீட்டிகே கூட்டிகேன்ட்டு சும்மா கலக்க முடியல. இல்லை ஒளிஞ்சா இருந்தாலும் ஒளிஞ்சல முட்டா போக்கால மர மாதிரி இருக்கிற வந்து எடிட் பண்ணுறியோ? இனி என்ன என்னெல்லாம் எடிட் பண்ண போறியோ? அடே அப்போ கடவுள் தான் வெளிச்சம். இந்த எடுபட்ட போக்கால மாதிரி சும்மா கலக்க முடியல. கிறுக்கு போக்கால மாதிரி எடிட் பண்ணி எடிட் பண்ணி தொலைப்பிடல. என்ன வாயா ஆறு பிறந்துருவியா கிறுக்கு போக்காலாம். சாமிகளே, இந்த பதிவு இருக்குன்னா 99 சிபி 9 முத்து. உன்னை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம். ஓயாத ஒருத்தர் ஒருத்தர் அரைஞ்ச கடை, ஒருத்தர் அரைஞ்ச கடையில் முட்டா போக்கலாம். ஒழிக்க வர ஓய மாட்டேன், ஒரே கிறுக்கு வர காய மாட்டேன்னு கிடைக்க கிறுக்கு போக்கலாம். மேம்ட்டால் பார்க்கலாம். ஒழிக்க வரை ஓய மாட்டேன் முட்டா போக்கலாம். அப்போ அடுத்து குடுத்து போகும்போது வழங்கா போக்கலாம். பேரை பாரு, 99 சிபி 9 முத்து இருக்கா. நல்ல நாய்க்குட்டி ஜம்முன்னு இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு நாய், எல்லாம் இருக்கு. ஆனால் ஒரே அடி அடி எப்பா கடிச்சிருமே உங்களுக்கு கடிச்சிருமே. பையா இருக்குன்னா அந்த மந்தார வாய் கட்ட போட்டு ஒருத்தன் வருவான் பாருங்க. பேப்பர் 1500 உடன்குடி அந்த ஏற்பட்ட எருமை மாட்டு போக்கலாம். ஏன்னா இவ்வளோ எங்கே இருந்தா இப்போ நீ ஒளிஞ்சிட்டான் நினச்ச மாய் வந்து சாடித்தேல. இல்லை வந்த உடனே நாயை கூட்டிட்டு ஏற்று பண்ணி போட்டு கேக்கு உனக்கு சும்மா இருக்க முடியல. இல்லை ஒளிஞ்சா இருந்தாலும் ஒளியில முட்டா போக்கலாம். வந்து தொந்தரவு பண்ணாத விலங்கா போக்கலாம். உன் வாயில பண்ணையில போடுறதுக்கு அடுத்து குருத்து போட மாட்டேன். கிறுக்க போக்கலாம், எருமை மாட்டு போக்கலாம்.
உனக்கு என்னம்மா வேணும் சொல்லுமா. குரங்கு பொம்மை. குரங்கு பொம்மையா? அதான் அப்பா நான் குரங்கு இருக்கேனம்மா, அப்புறம் எதுக்குமா உனக்கு குரங்கு பொம்மை? எனக்கு குரங்கு பொம்மை தான் வேணும். அப்பா நான் இருக்கேன்லம்மா குரங்கு பொம்மை.
இன்சாமிகளே, இந்த பருமை நம்மளுக்கு தான் இந்த மணின்னு ஒரு போகாங்க. அந்த எருவோட்டை எரும அந்த டேம்போஸ் மண்டைங்க அந்த கிறுக்கனுக்கு இல்லை திருட்டு மண்டை ஒரு சும்மா இருக்க முடியல. ஏன்னா சும்மா கடலை இல்லை. உன் மண்டையை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக வரையில விளங்கா போக்கலாம். உன் மண்டையெல்லாம் வச்சுட்டு நீ பேசலாமல. திருவோட்டு மண்டையா கழுத போக்கலாம், சின்ன போக்கலாம்.